ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அழகான ஒரு வீட்டு மனை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சி, அதாவது நாகர்கோவில் சிட்டிக்குள்ளால ராணித்தோட்டம் டிப்போ டிப்போ அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது டிப்போ பார்க்குறோம் நம்ம இப்போ அந்த மெயின் ரோடு, இது வந்து ஆசாரிப்பள்ளம் போகிற மெயின் ரோடு. நாகர்கோவில் டிப்போலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில், அதாவது நடந்து போகிற தூரத்தில் இருக்க, வாக்கபிள் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீட்டு மனைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் சாலையில் இருந்து, அதாவது ராணித்தோட்டம் டிப்போலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து நல்ல தார் சாலையிலேருந்து தனியான பாதை, அதாவது தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெவலில் உள்ள ஆட்கள்லாம் இருக்கிற இடம், நல்ல ரிச்சான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தனியாக இந்த மனைக்கு பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. பன்னிரெண்டு அடி பாதை தனியாக வாங்கியிருக்காங்க இவங்க. இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து சென்டில் இருக்குது. நமக்கு வந்து இந்த மனை வந்து பார்த்திங்கன்னா ராணித்தோட்டம் ஏரியாவில் பத்து சென்ட் மனை தான். பத்து சென்ட் மனை வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்குறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லோ ப்ரைஸில் தான் கேட்குறாங்க. ஏன்னா டிப்போவிலேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா வெறும் முந்நூறு மீட்டர் தொலைவு தான். டிப்போ ஏரியாவிலலாம் ஒரு சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரை கேட்குறாங்க. இது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வெறும் நிசார விலையில தான் கேட்குறாங்க. அதுலேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா வந்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்து தென்னை மரம் நிற்கிது, பலா மரங்கள், இப்படி கொஞ்சம் மரங்கள் இங்கே உள்ளே நிற்கிது. நமக்கு பார்த்திங்கன்னா அந்த வீடு ரெண்டு வீடு முன்னாடி இருந்த ரெண்டு வீட்டோட பின் சைடில் வருது. அதாவது தனி பாதையில் நமக்கு வருது. நமக்கு கிழக்க பார்த்து வீடு போடலாம். இந்த இடத்த பொறுத்தளவில் கிழக்கு பார்த்து போடலாம், வடக்கு பார்த்து போடலாம். இப்படி வடக்க பார்த்து அமைஞ்ச மனை, அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா வடக்க பார்த்து அமைஞ்சிருக்கு. சுற்றி வீடு இருக்குது. அதாவது இந்த மனையோட சுற்றிலும் வீடுகள் தான். சுற்றிலும் வீடுகள் இருக்கனால பத்து சென்ட் நல்ல ஒரு கிரவுண்டு போல் இருக்குது. நமக்கு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு வீடு, கார்டன் எல்லாமே வைக்கிற மாதிரி ஒரு பத்து சென்ட் அருமையாக செவ்வக வடிவில் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி பாதை மட்டும்தான், உள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வக வடிவில் இருக்குது. அதாவது ஒரு சைடில் நம்ம வீடு ஒதுக்கி போட்டு மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார்டன்லாம் வைக்கிறதுக்கு அருமையான இடமா இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நம்ம இதை வாங்கலாம். அதாவது நாகர்கோவில் மாநகராட்சிக்குள்ளே எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இடம் வேணும், ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சத்தில் எனக்கு ஒரு இடம் வேணும் சென்ட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இவங்க கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து இவங்க கேட்குறது வந்து பன்னிரெண்டரை லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இவங்க பன்னிர பன்னிரெண்டரை சென்ட்டுக்கு பன்னிரெண்டரை லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கி இந்த கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த இடத்த வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து நமக்கு ரொம்ப, அதாவது சொல்கிறது யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் தான். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். இந்த இடம் உங்களுக்கு நல்லபடியாக பிடிக்கும் நம்புகிறேன். கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.